Hi hello friends, cook with Mohana சமையல். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, துவரம்பருப்பு வறுத்த சாம்பார். வீட்டில் நிறைய துவரம்பருப்பு இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு இருந்தாலே சாம்பார் வச்சிடலாங்க. அதிகமாக இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கேஸ் பற்ற வச்சுட்டேன், கடாய் வச்சுட்டேங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் 2 பட்டை 2 லவங்கம் போட்டுக்கோங்க. போட்டுன்னு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டுங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ்க்கு வந்து ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இதாக கூட இதை சேர்த்துக்கலாங்க. அது பொரிஞ்சு வரட்டுங்க. இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகாய் பொரிஞ்சு வரட்டுங்க. சிம்மிலே வைங்க. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி நான் வந்து 3 ஸ்பூன் துவரம்பருப்பு வறுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊறினா போதும். கேஸை கொஞ்சம் தீ கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. நல்லா இதை வதங்கட்டுங்க. இந்த சாம்பார் வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். வீட்டில் அர்ஜென்ட்டுக்கு துவரம்பருப்பு கம்மியாக இருந்தால் இந்த சாம்பார் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த பாருங்க, வெங்காயம், காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு நல்லா வதக்கணுங்க. இப்போ 2 தக்காளி, பழுத்த தக்காளி இதில் போட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாங்க.
இந்த கூடயே கொஞ்சம் பெருங்காயமாக போட்டுக்கோங்க. சிம்பிளாக செஞ்சிடலாங்க வீட்டில் 10 நிமிஷத்தில் இந்த சாம்பாரை, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நல்லா வதக்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னு பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சுங்களா? அந்த ஸ்டேஜில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்குங்க. போட்டுன்னு நல்லா கிளறி விடுங்க. போட்டுட்டு காரம் வேணுன்றவங்க அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. காரம் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, காரம் வேணான்றவங்க விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் நான் கொஞ்சமாக தாங்க போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வறுத்து துவரம்பருப்பு வறுத்து ஊற வச்சுருந்தேன் பாருங்கள், 3 ஸ்பூன் துவரம்பருப்பு. அதை என்ன பண்ணுங்கள், வடிகட்டி இதை போட்டுருங்க. கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த துவரம்பருப்பை இதை கூட சேர்த்து இந்த சாம்பார் 5 பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நான் வைக்க போகிறேன். டக்குன்னு வீட்டில் வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குங்க இந்த ரெசிபி. இதை பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இல்லைங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுக்குங்க நல்லா. இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சாம்பார் கொதிக்க விடணுங்க. எண்ணெய் கடாய் காயிட்டுங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். கடாய் சூடு ஏறட்டுங்க.
இந்த துவரம்பருப்பை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் வதக்கி வச்சுருந்தேன் பாருங்கள். அதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோங்க. எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் இன்னும் சூடேறினாங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கேஸை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் துவரம்பருப்பு, அதை கலக்கி நல்லா ஊற்றிக்கோங்க. இதை பாருங்க, கலக்கி இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கோங்க. இந்த சாம்பார் கொஞ்சம் திக்காக வருங்க. உங்கள் தேவைக்கேற்ப வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா கிளறி விடுங்க. மீடியம் சைஸில் வச்சுருங்க கேஸை. ஏன்னா கொதி வரணும், பச்சை வாசனைலாம் போகணும்னா வதக்கிட்ட ஏற்கனவே நம்ம அப்போ கூட கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. காரம் அப்படி பத்தலைன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
நான் ஆல்ரெடி 5 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, நான் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த சாம்பார் நல்லா கொச்சிச்சுங்க. கொச்சிட்ட பிறகு லாஸ்ட்டில் இந்த கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதாங்க. சுவையான கமகமான வறுத்த துவரம்பருப்பு சாம்பார் என் ஸ்டைலில் வச்சுருக்காங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.